பொறையுடைமை பாகம் 1, குறள் எண் 151. அகழ்வாரைத் தாங்கும் நிலம்போலத் தம்மை இகழ்வார்ப் பொறுத்தல் தலை. குறள் விளக்கம்: தன்னை வெட்டுவோரையும் கூட விழாமல் தாங்குகின்ற நிலம் போல தம்மை இகழ்வாரையும் இழிந்து பேசுவோரையும் பொறுத்து நிற்பதே தலையான பண்பாகும். குறள் எண் 152. பொறுத்த லிறப்பினை யென்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. குறள் விளக்கம்: வரம்பு கடந்து பிறர் செய்யும் தீங்கினை எப்பொழுதும் பொறுக்க வேண்டும். அத்தீங்கினை நினைவிலும் கொள்ளாமல் மறந்து விடுதல் என்பது பொறுத்தலை விடவும் நன்மையாக கருதப்படும். குறள் எண் 153. இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. குறள் விளக்கம்: வறுமையிலும் வறுமை என்பது வந்த விருந்தினரைப் போற்றி விருந்தளிக்க முடியாமல் போவதாகும். அதுபோல வல்லமையிலும் வல்லமை என்பது அறிவில்லாதவர்கள் செய்யும் தீங்கினையும் பொறுத்துக் கொள்ளுதலாகும். குறள் எண் 154. நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப் படும். குறள் விளக்கம்: நிறை உடையவனாக இருக்கும் தன்மையை தன்னை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டும் என்று ஒருவன் எண்ணினால் பொறுமையைப் போற்றி ஒழுகிக் காத்துக் கொள்ளுதல் வேண்டும். குறள் எண் 155. ஒறுத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரைப் பொன்போற் பொதிந்து. குறள் விளக்கம்: தனக்குத் தீங்கு செய்தவரைப் பொறுக்காமல் வருந்துகின்றவரை இந்த உலகத்தார் ஒரு பொருளாகவும் மதிப்பதில்லை. ஆனால் பொறுத்து நிற்பவரை பொன்போல மனத்துள் வைத்து எப்போதும் போற்றுவர்.